Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வாழ்க்கை என்பது நீங்கள் போட்டு பார்ப்பதற்கு ஏற்ற கணக்கும் அல்ல, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு கவிதையும் அல்ல. நீ கீழே விழும்போது தூக்கிவிட ஒரு கையும் இருக்காது. ஆனால் தன்னம்பிக்கையுடன் எழுந்து பார், உனக்காக கைதட்ட ஆயிரம் கைகள் காத்திருக்கும். என்ன பெரிதாக மாறிவிடப் போகிறது பேசாதிருந்தால்? மறந்து விடுவார்கள், அவ்வளவுதான். ஒரு கைப்பிடி கடல் மணல் அளவிற்கு என் ஞாபகம் இருந்தால் போதும். கடல் காணும்போது நினைத்து கொண்டால் அது வாழும். உன் தைரியம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்பதற்கும், நான் இல்லைனா கூட நீ தைரியமாக இருந்திருப்ப என்பதற்கும் நடுவில் ஒரு பெருங்காதல் நிகழ்ந்தும் இருந்தது, உடைந்தும் இருந்தது. எவ்வளவு உடைய முடியுமோ அவ்வளவு உடைந்து கிடக்கிறது என் மனம். சரி செய்யலாம் முடியாது, அப்படியே வாழ்ந்து விடுகிறேன். உன்னோடு பேசாமல் என்னால் இயல்பாக வாழ முடியவில்லை. அதனால்தான் தினமும் எனக்கு நானே பேசிக்கொள்கிறேன், உன்னோடு பேசுவதாக நினைத்து. ஒரு ஆணிடம் எல்லா விஷயங்களையும் மனந்திறந்து பேசும் நட்பு கிடைத்த பெண் பேரதிர்ஷ்டசாலி. வாழ்க்கை என்பது விசித்திரமான விடுகதை. விடை தெரியும் போது பலர் உயிரோடு இருப்பதில்லை. உயிரோடு இருந்தால் அவர்களின் விடையை கிழட்டுக்கதை என்று யாரும் நம்புவதில்லை. சிந்தி சிதறி விழும் விழிநீரை துடைக்க வராத உறவுகளுக்காகத்தான் நித்தமும் உருகி உருகி உடைந்து போகிறோம். எப்போதும் ரசித்து கொண்டே கடக்க முடிவதில்லை. சில சமயம் சகித்து கொண்டும் கடக்க வேண்டியுள்ளது வாழ்க்கை. விமர்சித்தல், கட்டளையிடுதல், எதிர்பார்த்தல் என்ற மூன்று விஷயங்களில் பிறரிடமிருந்து எந்த அளவு விலகி இருக்கிறோமோ அந்த அளவு மகிழ்ச்சியாக இருப்போம். மீண்டும் ஒரு பயணம் கிடைப்பதில்லை. பாதைகள் எதுவாயினும் விரும்பி பயணிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்து மிக மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.